திருச்சிற்றம்பலம். சிவஞான சித்தியார் சுபக்க சுருக்க வினாவிடை என்ற நூலில் சைவ திரு சபா சிவபிரகாசம் பிள்ளை அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. பிரமாண இயல் என்றால் என்ன? அளவையின் இலக்கணத்தை கூறும் பிரிவு. பிரமாணம் என்றால் என்ன? அளவு. அளவு என்றால் என்ன? அறிவால் அளப்பது, அதாவது அறிவின் வல்லமையால் அளந்து பார்ப்பது. இயல் என்றால் என்ன? இலக்கணம். அளவை எத்தனை வகைப்படும்? காட்சி அளவை, அனுமான அளவை, ஆகம அளவை என மூன்று வகைப்படும். காட்சி அளவை என்பது என்ன? கண்ணால் உருவத்தை நேரில் காண்பதும், காதால் சத்தத்தை நேரில் கேட்பதும், மூக்கால் வாசனையை நேரில் அறிவதும், வாயால் சுவையை நேரில் சுவைப்பதும், உடம்பால் உணர்வுகளை நேரில் அறிவதுமாம். ஆகவே மெய்வாய்க்கண் மூக்கு செவிகளால் நேரில் அறிவதே ஆகும். அனுமான அளவையாவது யாது? நேரில் பார்த்ததைக் கொண்டு நேரில் பார்க்காததை கருத்தால் அறிந்து சொல்லுவது. ஆகம அளவையாவது யாது? நூல்களால் அறிவதும் பத்திரிகைகளால் அறிவதும் அறிஞர்களால் அறிவதுமாம். காட்சி அளவைக்கு வேறு பெயர் என்ன? காண்டல் அளவை, அதாவது பிரத்யக்ஷ பிரமாணம். அனுமான அளவைக்கு வேறு பெயர் என்ன? கருதல் அளவை, அதாவது கருதல் என்றால் யோசித்தல். ஆகம அளவைக்கு வேறு பெயர் என்ன? உரை அளவை. உரை என்றால் சொல் என்று பொருள். காட்சி அளவைக்கு ஒரு உதாரணம் சொல். மின்னல் மின்னியது பார்த்தேன், இடி இடித்தது கேட்டேன், தேன் தித்தித்தது சுவைத்தேன், மல்லிகை வாசனை வீசிற்று முகர்ந்தேன், காற்று குளிர்ந்தது உணர்ந்தேன். அனுமான அளவைக்கு உதாரணம் சொல். இன்று இரவு நன்றாக தூங்கி போனேன். விடிந்ததும் தெருவில் வந்து பார்த்தேன். தெருவில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. அதனால் ராத்திரி மழை பெய்திருக்கின்றது என்று தெரிந்து கொண்டேன். ஆனால் மழை பெய்ததை நான் பார்த்ததில்லை. ஆகம அளவைக்கு ஓர் உதாரணம் சொல். சிவஞான போதம் என்ற நூலை இன்னார் செய்தார் என்று எனக்கு தெரியாது. சிவஞான போதம் என்ற நூலை வாசித்து பார்த்தேன். அதை மெய்கண்ட தேவர் செய்தார் என்று தெரிந்து கொண்டேன். அதுபோல சிவஞான சித்தியார் என்ற நூல் யாரால் செய்யப்பட்டது என்று எனக்கு தெரியாது. சிவஞான சித்தியார் என்ற நூலை வாசித்து பார்த்தேன். அந்த சிவஞான சித்தியார் என்ற நூல் மெய்கண்ட தேவநாயனாருடைய மாணாக்கர் ஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியாரால் செய்யப்பட்டது என்று தெரிந்து கொண்டேன். அவர் செய்தபோது நான் பார்த்ததில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஏப்ரல் நான்காம் நாள் திருவெண்காட்டில் அறுபத்து மூவர் கும்பாபிஷேகம் என்று தினமணி பேப்பரால் தெரிந்து கொண்டேன். இமயமலையின் மேலுள்ள கைலாச மலைக்கு சில பெரியோர்கள் இப்போது போய் வந்திருக்கின்றார்கள் என்று சில பெரியோர்கள் சொல்ல கேட்டு கைலாசமலை வடக்கே இருக்கின்றது என்று தெரிந்து கொண்டேன். ஆனால் நான் போய் பார்த்ததில்லை. இவைகளே ஆகம அளவைக்கு உதாரணங்கள் ஆகும். திருச்சிற்றம்பலம்.